வணக்கம் வியூவர்ஸ், நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சோல்ட் அவுட் வீடியோ பார்க்குறேங்க. தாஜுல் இஸ்லாம் அவர் பேர். அவர் வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்திருக்காரு. அவர் இங்கே செட்டில் ஆயிருக்காரு. அவங்க ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, வேலூரில் தான் இருக்காங்க. அவர் நிறைய இடத்துல கார் பார்த்துருக்காரு. அவர் கார் எதுவும் சரியாக செட் ஆகலை. நம்மகிட்ட வந்து இந்த டொயோட்டா கொரல்லா பார்த்தாரு. அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்து அவர் சன்னு வந்து வண்டி ஓட்டி பார்த்தாங்க. ஓட்டி பார்த்து அந்த வண்டி எடுத்துட்டாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க, அவர் சன் கிட்ட கேட்போம்.
Basically, I see so many year to find this car. So many shops also. One day I see in YouTube Sri Bhavani. That time I like this car and I said to my dad, go and see that car. After I came, I like that car. Some test ride I went. I see AC problem is there, but I said to uncle, uncle after fully repair, now car is so much okay and so good. I'm so much happy about this car. Thank
Thank you. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி காசு வந்தால் நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. ஏசியில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தது, அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த வண்டியை.
you.
ஆக்சுவலாக அட்வான்ஸ் பண்ணி அவர் ஒரு 10-15 டேஸ் ஆச்சு. இனி தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி காசு வாங்க. Thank you, thank you very much.
அது.